மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சல்வாக்கியங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரும். பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம். உங்கள் அத்தனை பேரும் தலையெழுத்தும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஆக இந்த பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இது நவம்பர் மாத பலன். நவம்பர் என்பது 1+1, சூரியன் பிளஸ் சூரியன் சந்திரன். ஆக உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சந்திரனுடைய அற்புதமான யோகத்தை தருகின்ற வெற்றி மாதம். அதே நேரத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் 1/11/2025 முதல் 30/11/2025 வரை, இது ஐப்பசி 15 முதல் கார்த்திகை 14 வரை. இந்த ஐப்பசி மாதம் 15 நாட்கள் சூரியனாகப்பட்டவன் காலச்சக்கரத்து காலப்புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தில் துளாராசியில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது, மேலும் புதனுடன் சேர்ந்து இருப்பது ஆண் பெண் உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது. முக்கியமாக காதல் திருமணம், காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. திருமணத்துக்கு, காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பெரியவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிப்பது, இந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம், இப்படி பெரியவர்களால் ஒரு பிரச்சனை. காதல் திருமணம் பேசி முடித்து நின்று போவது.
அதே நேரத்தில் எத்தனையோ பேருக்கு திருமணம் பேசி முடித்து நின்று போகும். தொழில் பிரச்சனைகள், புதிய முதலீடு, புதிய தொழில், இதெல்லாம் ஆரம்பித்து பலவிதமான பிரச்சனை ஏற்படக்கூடியது. பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு சொத்துக்களால் பிரச்சனைகள், சிலருக்கு வாகனங்களால் பிரச்சனைகள், சிலருக்கு மனைவியால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இப்படி பலவிதமான முன்னேற்ற தடைகளை உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய பல செல்வங்களை, பல யோகங்களை வளக்கூடிய தரக்கூடிய, உங்களை வாழ வைக்கக்கூடிய, உங்கள் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் அவன் ஐப்பசியில் நீசம் பெற்று இருக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறான். அதுதான் முக்கியம். உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையை ஏற்படுத்துகிறான், ஆண் பெண் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஐப்பசியின் 15 நாட்கள், ஐப்பசியின் 15 நாட்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. அடுத்ததாக இந்த கார்த்திகை 14 நாட்கள். இந்த கார்த்திகை 14 நாட்கள் என்பது காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது, ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது. ஆக ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது பல விதமான சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் உருவாக்குவது, நோய் நொடிகளை உருவாக்குவது, பிள்ளைகளால், சொத்துக்களால், பிள்ளைகளால், செய்கின்ற தொழில்களால், விபத்துக்களால் பலவிதமான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது. காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்ட சூரியன் கார்த்திகை 14 நாட்கள் என்பது அந்த செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சக ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம்தான் இந்த நவம்பர் மாதம். இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய, இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து வெற்றி பெற முடியுமா? அதற்கான கிரக அமைப்புகள் என்ன?
நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதற்கான கிரக அமைப்புகள் இருக்கு. அதற்கான விளக்கங்களை சரியா பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம், நிச்சயமா பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சுக்கிரன் மாறுகின்றார். பிரச்சனை ஏற்பட்டு திருமணத்தை நான் நடத்தி தருகின்றேன், நான் சொத்துக்களை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறுகின்றார். வாகன யோகத்தை தருகின்றேன், திருமண யோகத்தை தருகின்றேன், நல்ல பதவியை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறப்போகிறார் சப்தம ஸ்தானத்தில். அடுத்து செவ்வாய், விருச்சிக ராசி செவ்வாய் ஆட்சி பெற்று அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தருவதற்கும் பூமிகளுக்கும் சொத்துக்களுக்கும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இதை விட மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கு குரு தயாராக இருக்கிறார். பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுமா? பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? தொழில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? நல்ல திருமண வாழ்க்கை தரப்போகின்றதா? நல்ல புத்திர பாக்கியம் தரப்போகின்றதா என்பதை தெளிவாக இந்த நிகழ்ச்சி எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போறோம். அதே நேரம் இது பொதுவான பலன் நேயர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணி. நிறைய பேர் எத்தனையோ பிரச்சனைகள், கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை, அதே நேரம் தொழிலில் நிறைய நட்டம், தொழில முன்னுக்கு வர முடியல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கல, இப்படிலாம் எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும்? எழுதியிருக்கார் பிரம்மன், எழுதியிருக்கார். உங்களுக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். எப்ப நடக்கும்னு எழுதியிருக்கார். இதெல்லாம் எப்ப சரியாகும் பிரம்மன் எழுதியிருக்கார் ஒரு தலையெழுத்துல. நிச்சயமா நிச்சயமாக. ஆக இது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா? நவம்பர் மாத பலன்கள் கும்பராசினியர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத பலன்கள். நவம்பர் மாத பலன்கள் வெற்றிக்குரியவர். நீங்கள் மிகப்பெரிய வெற்றி சாதனைக்குரியவர்கள், தொழில் வெற்றிக்குரியவர்கள். ஆக உங்களுடைய தனஸ்தானம், ஒரு மனுஷன் வியாபாரத்தில் வெற்றி அடையணும், நல்ல வேலை வாய்ப்பில் வெற்றி அடையணும், நல்ல கல்வியில் வெற்றி அடையணும், நல்ல குடும்பத்துக்கு நல்ல வருமானம் வரணும், குடும்பத்தில் எல்லாருக்குமே வேண்டிய ஒரு நிறைவு, அவங்களுக்கு வேண்டிய ஒரு நல்ல ஒரு என்ன தேவைகளோ அதை அந்த கடமையில சரியாக செய்யணும். முக்கியமாக அத்தனை பேருக்கு குடும்ப வருமானம், அத்தனை பேருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அந்த மனுஷனுக்கு நல்ல வருமானம் வரணும்.
பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், தொழில் பல வெற்றிகளை அடையணும், தொழில் மேலும் மேலும் முன்னேறணும் அப்படின்னா அந்த ஒரு இடம்தான் முக்கியமான இடம். தனம், வாக்கு. வாக்குன்னா படிப்பு, வியாபாரம், வாக்கு வியாபாரம், வருமானம், வருமானம், குடும்பம், ஆரோக்கியம், பதவி, வேலை வாய்ப்பு, வருமானம், எல்லாத்துக்கும் இரண்டாம் இடம். வாக்கு, கல்வி, வருமானம், வியாபாரம், குடும்பம் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் இடத்து அதிபதி அந்த இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார் குரு பகவான். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி, காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாகப்பட்ட குரு பகவான் அந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு லாபஸ்தானம், மறந்துவிடக்கூடாது. காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் இடம் குரு பகவான், அதுதான் தனுசு ராசிக்கு அதிபதி. அது காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் இடம், உங்களுக்கு 11ஆம் இடம். ஆக எப்படிப்பட்ட அமைப்பு பாருங்க. அந்த ஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் உச்சம் பெறுகிறார் ஐந்தாம் இடத்தில், ஆறாம் இடத்தில், கும்பத்திற்கு ஆறாம் இடத்தில். ஆறாம் இடம் சாதாரண இல்லை. இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் தான் ஆறாம் இடம். அப்ப இரண்டாம் இடத்தினுடைய தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், முன்னேற்றம், வியாபாரம், பதவி, வேலை, உத்தியோகம், குடும்பம் அப்படின்னு அத்தனை விஷயங்களுக்கும் யோகத்தை தரக்கூடிய இடம் அது இரண்டாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் யாரு, எந்த இடம்? ஆறாம் இடம். அப்ப நல்லா பாருங்க, ஆறாம் இடம் சரியில்லை, தனம், ரோகம், வம்பு, வழக்கு, துன்பம், ரணம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் எப்படிப்பட்ட யோகங்கள் கொடுக்குது பாருங்க. ரெண்டாம் இடத்துக்கு ஐந்தாம் இடமா அமையுது. அப்ப அந்த இடத்துல வலிமையான உச்சம் பெற்ற குருபகவான் இருக்கும் பொழுது சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தும், சிறந்த தொழில் வெற்றிகளை ஏற்படுத்தும், சிறந்த பதவியை கொடுக்கும், சிறந்த புத்திர பாக்கியத்தை கொடுக்கும், சிறந்த சொத்துக்களை கொடுக்கும், மாமனுக்கு வருமானத்தை அள்ளி கொடுக்கும். இந்த இடம் தாய் வழி சொத்துக்கள் நிறைய கிடைக்கும், தகப்பன் வீட்டு சொத்துக்கள், தாய் வீட்டு சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து யோகங்களும் ஏற்படுத்தக்கூடிய நிலை. ஏன்னா குருபன் மாதா பிதா குரு அப்படின்ற ஒரு சிறப்பு அம்சத்தை பெறுகிறார். அப்போ மாதா பிதா குரு இவங்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, அடுத்ததாக இந்த கும்பத்திற்கு 3 10க்குரிய செவ்வாய், 3 10க்குரிய செவ்வாய் அந்த இடத்துல ஆட்சி பெறுகிறார். மூன்றாம் இடம் முயற்சி, தைரியம், திட்டமிடுதல், புத்திசாலித்தனம், திறமைகள், பயணங்கள், தொழில் பயணங்கள், வியாபார பயணங்கள், வருமான பயணங்கள், பதவி சம்பந்தப்பட்டது, முயற்சி. மூன்றாம் இடம் வலுத்து விட்டால் மிகப்பெரிய முன்னேற்றம். அது மூன்றாம் இடம் எங்கே போய் உட்காருது? 10ஆம் இடத்துல ஆட்சி பெறுது. அப்போ கும்பராசி 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்றால் தொழில் மிகப்பெரிய அதான் அந்த ஆட்சி பெற்ற செவ்வாய் யார் பார்க்கிறா? குரு. குரு யாரு? 2 11க்குரியவன், காலச்சக்கரத்துக்கு 9ஆம் அதிபதி. அப்ப இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அந்த காலச்சக்கரத்துக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்தில் 8ஆம் அதிபதி ஆட்சி பெறுகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு 10ஆம் இடமாக வருகிறது. அப்ப எப்படி இருக்கும்? தொழில் டாப்ல போவீங்க, உத்தியோகத்தில் மிகப்பெரிய பதவியில் உட்காருவீங்க, சொத்துக்களை சேர்ப்பீங்க, வாகன யோகம், ஆக டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது, போக்குவரத்து சம்பந்தப்பட்டது, எக்ஸ்போர்ட். ஆக கும்பத்திற்கு இத்தனை சிறப்பு அம்சங்கள் அமைந்திருக்கிறது. கும்பராசினியர்களே, காலப்புருஷ தத்துவத்துக்கு 2 7க்குரியவர் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் அவர் உட்கார்ந்திருக்கார். அப்ப 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருபகவான் திருமண வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பு பெறுகிறார்? சிறப்பான திருமண யோகத்தையும் திருமண நல்ல ஒரு கூட்டு தொழிலையும் அதே நேரத்தில் சிறந்த பதவியும் தரக்கூடிய ஒரு அற்புதமான இடத்தில் உச்சம் பெற்றிருக்கும் பொழுது கும்பராசிக்கு 2 11க்குரியவர், 2 11க்குரியவர் 6ஆம் இடத்திலிருந்து மிகப்பெரிய வெற்றிகளை தரும் பொழுது உங்களுக்கு பாக்கியஸ்தானம் அந்த, அதாவது உங்களுக்கு இந்த பாக்கிய கும்பராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு காலப்புருஷ தத்துவத்துக்கு 7ஆம் அதிபதி அந்த 7ஆம் இடத்திலே ஆட்சி பெறுகின்ற நிலை ரொம்ப அற்புதமான அமைப்புங்க. காலப்புருஷ தத்துவம் வந்து மறக்கவே கூடாது. அந்த காலப்புருஷ தத்துவத்துக்கு 2ஆம் அதிபதி 2 2க்குரியவன் 7ஆம் இடம், 2 7க்குரியவன் 7ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவது. அப்போ நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேருவது. ஏனென்றால் அங்கே காதல் திருமணத்திற்கு உள்ள கிரக அமைப்புகள் இருக்கு. அப்போ கும்பராசிக்கு நல்லா கவனிக்கணும். 5ஆம் அதிபதி கும்பராசிக்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் ஏழாம் அதிபதி சுக்கிரன் துலா ராசியில் ஆட்சி பெறுகிறார். அது கும்பராசிக்கு பாக்கியஸ்தானம். அதே நேரத்தில் சூரியன் அங்கே ஏழாம் அதிபதி, கும்பத்துக்கு ஏழாம் அதிபதியாகி அந்த சூரியன் புதன் சுக்கிரன் ஆக திருமண வாழ்க்கை என்பது சிலருக்கு 3 திருமணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். 2-3 திருமணங்கள், அதாவது இரண்டாம் தாரம் மூணாம் தாரம் அப்படின்னு கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு ஜாதக அமைப்புகள் இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு ஏற்படும். ஆக இரண்டாம் தாரம் திருமணம் மூன்றாம் தாரம் திருமணம் கூட ஏற்படுறதுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் ஏற்படும். ஆக திருமண வாழ்க்கை சிறப்பு பெறும், நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும், அதில் மாற்றமே இல்லை. ஆக கும்பராசிக்கு இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அமைப்புகள். அதாவது தனம் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது நம்ம செய்கிற வியாபாரத்தும் நல்லா இருக்கணும், முயற்சிகள் அந்த காரியமெல்லாம் வெற்றி அடையணும், உத்தியோகம் நல்லபடியாக அமையணும், நல்ல திருமண வாழ்க்கை அமையணும், நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கணும், பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பு பெறணும். அப்போ இத்தனை விஷயங்களுமே ஒரு சிறப்பு பெறக்கூடிய நிலையில் குரு 2க்கு 5, இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்ற ஒரு அமைப்பு. அடுத்து ஒன்பதாம் இடம் திரிகோணம் திரிகோணஸ்தானம் என்பது மிகப்பெரிய திரிகோணத்தில் உச்சம் பெற்ற உச்சஸ்தானம், திரிகோணத்திலே உச்சஸ்தானம். அந்த இடத்தில் உங்களுக்கு நல்ல திருமண யோகத்தையும் காதல் திருமண யோகத்தையும் இரண்டாம் திருமணம் மூன்றாம் திருமண யோகத்தையும் அதே நேரத்தில் பதவி யோகத்தையும் சொத்து யோகத்தையும் பதவி யோகத்தையும் பேர் புகழும் சிறப்பு பெறுகின்ற நிலை. மேலும் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழில், வெளிநாட்டு தொழில், எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழில்கள் ரொம்ப சிறப்பு வரும். டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில்கள் ரொம்ப சிறப்பு வரும். ஆடை ஆபரண தொழில்கள், அலங்கார தொழில்கள், வாகன போக்குவரத்து தொழில்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பு பெறக்கூடிய நிலை ஏற்படும். ஆக 10ஆம், அதனால் கவனிக்கணும், 3, 10 10ஆம் இடத்தில் தசம கேந்திரத்தில் செவ்வாய் ஆட்சி, திரிகோணத்தில் சுக்கிரன், சூரியன் புதனோடு சுக்கிரன், அதாவது சூரியன் புதன் சுக்கிரன் 3 கிரகங்கள் சேர்ந்தால் மிகப்பெரிய பிரகாசமான வாழ்க்கை ஏற்படும், மிகப்பெரிய ஒரு பிரபலமான வாழ்க்கை ஏற்படும், பிரபலமான உத்தியோகம், பிரபலமான தொழில், எல்லாத்திலுமே ஒரு அடையாளம் காட்டப்படுகின்ற மிகப்பெரிய சிறப்பான முன்னேற்றம் ஏற்படுகின்றது. காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதி, காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில், காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில். எப்படிப்பட்ட அமைப்பு பாருங்க. இந்த அமைப்பு இருந்தால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சிறப்பு பெறும், உங்களுடைய திருமண வாழ்க்கையும் சிறப்பு பெறும். அதில் மறுக்க முடியாத உண்மை. ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு கிரக அமைப்புகள்.
சரியா? பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி, 6ஆம் இடத்தில் அது குரு உச்சம், 10ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி, ஆட்சி பெற்ற செவ்வாய் குரு பார்ப்பது, குரு அங்கிருந்து ஆட்சி பெற்ற செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்ப்பது மட்டுமில்லாமல் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பது மட்டுமாமல் 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 2ஆம் இடத்து அதிபதி 2க்கு 5ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்திலையும் பார்க்கிறார். இப்படிப்பட்ட சிறப்பு அம்சங்கள். ஆக இது வந்து பொது பலன் கும்பராசினர்களே, இது பொது பலன் அற்புதமாக அமைந்திருக்கிறது. அதாவது சில கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய நடக்காமல் இருக்கலாம். ஆமாங்க, ரொம்ப நாள் தொழில் நட்டமாகிட்டே இருக்கிறேன்னு தெரியல, கல்யாணம் ரொம்ப நாள் முடிஞ்சு குழந்தை இல்லாமல் இருக்குது, கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்குது, பொருளாதார சிலர்கிட்ட ஒரு நம்பி காசு கொடுத்து ஏமாந்து போன தொழில் ரீதியாக, கணவன் வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனையாக இருக்குது, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாமல் இருக்குது, ரொம்ப வருஷம் குழந்தை இல்லை, 10-15 வருஷம் ஆகி போச்சு குழந்தை இல்லை. இதெல்லாம் எப்போ எனக்கு சரியாகும்? வியாபாரம் சரியாக இருக்கணும், வருமானம் முன்னேற்றம் நல்லா இருக்கணும், அரசாங்க சிலருக்கு கிடைக்காம இருக்கலாம், அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிறேன், இது அரசாங்க வேலை கிடைக்குமா? இப்படியெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இதெல்லாம் பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். அது எப்போ நடக்கும் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்போ நிவர்த்தி ஆகும், அதுக்கு என்ன பரிகாரம், என்ன தெய்வ வழிபாடு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.